Good morning. Group 2 தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு சிலர் வந்து கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட பார்வை, அவர்களுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி, ப்ரிப்ரேஷன் பீரியட், அவங்க பயிற்சி எடுத்துக்கொண்ட விதம், இதெல்லாம் வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இதில் வந்து சொல்லுவாங்க. பட் என்னதான் இருந்தாலும் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு, அதை மாற்ற முடியுமான்னா மாற்ற முடியாது. பட் என்னன்னா அடுத்த தேர்வு கட்டத்தில் நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும், எந்த மாதிரியான வினாக்கள் வந்தாலும் எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கணும். ஸோ என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறேன். ஸோ நான் எக்ஸாம் போனேன், நான் எக்ஸாமினேஷன் எழுதினேன், பட் நான் ப்ரிப்பேர் பண்ணலாம் செய்யலை. ஸோ நம்ம என்னதான் இருந்தாலும் டீச் அப்படிங்கிறது வேறு, நம்ம ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. ஜஸ்ட் அட்டம்ப்டட், அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு பெரிய இது கிடையாது. நான் ஜென்ரல் தமிழ் தான் வந்து ஆப்ட் பண்ணியிருந்தேன். சரியா? ஓகே. ஸோ ஜென்ரல் தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தேர்வர்களாகிய நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிடணும். சரியா? அதாவது வந்து முதல்ல இந்த பாடத்திட்டத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் உங்களுக்கு வேணும். இப்பவும் பொதுவாக எல்லார்கிட்டையும் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய புதுத்தமிழ் புத்தகம் தான் வந்து முதன்மையானதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதில் மாற்று கருத்து இல்லை, அது ஒரு முதன்மையானது தான். ஆனால் அதில் எதை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வரைமுறையை இந்த பாடத்திட்டம் வந்து உங்களுக்கு வந்து வழங்கும். இப்போ 2024, 23, 22 இப்போ இருந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து என்ன பண்ண முடியும்னா 95, 97, 98, ஈவன் 100 வெரி ஃபியூ can போடலாம். ஆனால் இந்த புதிய பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்மளை வந்து எடுக்க முடியுமான்னா எடுக்க முடியாது. ஸோ the first impression அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸில் ஜென்ரல் தமிழை மட்டும் தான் இந்த வீடியோவில் பேசுகிறேன். என்னுடைய அப்சர்வேஷன், கம்பேரிட்டிவ்லி குரூப் 4 கொஷின் பேப்பரை விட group 2 question paper general Tamil அப்படிங்கிறது நான் ஒரு ஒப்புமைக்காக சொல்கிறேன், கம்பேரிட்டிவ்லி லுக்ஸ் ஈஸி, பார்க்குறதுக்கு எளிமையானதாக தெரியும். காரணம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த 100 கேள்விகளுமே வந்து குரூப் 4ல் கேட்ட மாதிரி வந்து எங்க இருந்தோ எப்படி இருந்தோ ரேண்டமாக கேட்கறது அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு ஸ்டிப்புலேட்டட் ஒரு சிலபஸ்ல இருந்து கேட்ட மாதிரி நான் பார்க்குறேன். பட் ஒன்று எக்ஸப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைச்சொல், இந்த இங்கிலீஷ் டு தமிழ் கலைச்சொல், அது random, it is more random. சில கேள்வி அடிக்க முடியும். அப்போ அதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த தமிழ் கொஷின் வந்து பார்க்கறதுக்கு குரூப் 4ஓட குரூப் 2 கொஷின் பேப்பர் எளிமையாக இருந்தாலும் இந்த வினாத்தாளில் நீங்கள் இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த சில்லறை தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பழைய மாதிரி வந்து ஒரு 95 எல்லாம் எடுக்க முடியாது, 90 92 எடுக்கலாம், அப் டு 95 கூட பாசிபிள் தான். ஆனாலும் இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவாகும். ரொம்ப உதாரணமாக சொல்றேனே, எக்ஸாமினேஷன் ஹாலில் நீங்கள் தமிழ் பேப்பர் எழுதும் போது you feel you you கண்டிப்பாக நீங்கள் என்ன ஒரு ஓவர்வெல்மாக இருந்திருப்பீங்க, ஒரு 90 95 வந்துடும் அப்படின்னு நீங்கள் இருந்திருப்பீங்க. பட் வந்து எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு வெளியில் வந்தோடனே அதுல இருந்து ஒரு 2-3 கொஸ்டின் குறையும். அப்புறம் பிரைவேட் டென்டேட்டிவ் கீ பார்த்த உடனே ஒரு 2-3 கேள்வி குறையும். அப்புறம் ஃபைனல் கீ வந்த உடனே என்ன ஒரு 2-3 கேள்வி வந்து குறையும். ஸோ இது எல்லா தேர்வுலையும் இது இயல்பான ஒன்று தான். அந்த எக்ஸாமினேஷன் ஹாலுக்குள்ள நாம என்ன நினைப்போம் அப்படின்னா, நாம விடையளிக்கக்கூடியது எல்லாமே சரியாகத்தான் இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். ஆனா இந்த பொதுத்தமிழ் வினாக்கள் அப்படிங்கிறது இந்த சில்லி மிஸ்டேக் செய்யப்படக்கூடிய விஷயம். சில கேள்விகள் வந்து நம்மளுடைய ரொம்ப டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். இந்த அப்பாவிங்கிற கேள்வி, அது அப்பாவி வருமா இல்ல அற்ப ஆவி வருமா அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அதே மாதிரி வந்து இந்த வேற்றுமை தொகையில வந்து வெறும் வேற்றுமை தொகை கேட்கலாம், வேற்றுமை தொகையும் உடன்தொக்க தொகையும் வந்து என்ன கேட்டான். அப்ப நார்மலா வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து ஐயாளுக்கு இன்னது கண்ணுன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். ஆனா அந்த உருவும் பயன்தொக்க தொகையும் வந்து என்ன நம்மளால அந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எக்ஸாக்டா பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. இந்த மாதிரி ஃபியூ கொஷின் is twisted. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்மனம் அப்படிங்கக்கூடிய கேள்வியும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அது எப்படி வரும் ஏது வரும் அப்படிங்கிறது. அப்போ என்னன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ட்விஸ்ட் இருந்தாலும் சொல்றேன்ல, இந்த கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு. தமிழ்ல லெஜண்டா இருந்தா கூட 85, 90, 92, 95 it's rarest of the rare. But எடுக்க முடியாதுன்னு சொல்லலை. ஏன் சொல்றேன்னா குரூப் 4 கொஷின் பேப்பர் வந்து டஃபா இருந்தாலும் 82, 85 போட்டவங்கலாம் குரூப் 4 கொஷின்ல இருக்காங்க. ஸோ the same இதுதான் இதுலேயும் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்ல ப்ரிவைல் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து சிலபஸ்ல இருக்கக்கூடிய பார்ட் 1 பார்ட் 2 இந்த ரெண்டுலையும் ஃபவுண்டேஷன் அடிப்படை ரொம்ப தெளிவா இருக்கும், அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ நீங்க ஃபவுண்டேஷன் நாம சிலபஸ் போயிடுறேன், எடுத்து பார்க்குறேன் சரியா? இப்போ இந்த சிலபஸ்ல வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சாரி, இந்த இருக்கு பாருங்க, இந்த பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இந்த இலக்கணம், இதில் இருக்கக்கூடிய சொல், இதில் இருக்கக்கூடிய சொல்லகராதி, இந்த ரெண்டும் சேர்த்து 40 கேள்வி. சரியா? இந்த ரெண்டு பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால மனப்பாடம் பண்ணி விடையளிக்க முடியுமான்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெண்டு பகுதிக்கும் உங்களால மனப்பாடம் பண்ணி விடையளிக்க முடியாது. இந்த ரெண்டுமே வந்து ஒரு மேத்ஸ் மாதிரி நீங்க புரிஞ்சு தெளிவா படிச்சிருந்தா மட்டும்தான் இதுல வந்து விடையளிக்க முடியும். இதுல அதிகமான கேர்லெஸ் மிஸ்டேக் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பர்டிகுலரா இந்த ரெண்டு இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேனே, இந்த இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல்னு ஒன்று இருக்கு. சரியா? அவனிடம் வீடு ஒன்று, அதுல கொடுத்து அதுல வந்து அல்லது வருமா, இல்ல வந்து மற்று வருமா, இல்ல தான் வருமா, அதெல்லாம் வந்து என்னன்னா it's twisted question. So ஒரு முறை வாசிக்கும் போதும் இல்ல அதனா தான் வரும், இல்ல மற்றுங்கிறது வரும், இல்லை தான் வரும் அப்படிங்கக்கூடிய அப்போ இந்த மாதிரியான நுணுக்கமான கேள்விகள் எல்லாமே வந்து இந்த இதுல இருக்கு. அப்போ இந்த பர்டிகுலரான விஷயத்துக்கான the foundation அப்படிங்கிறது again I'm saying school book தான். போட்டு போட்டு போட்டும் ஸ்கூல் புக்கு தான். சரியா? அப்போ அந்த ஸ்கூல் புக்கில் you should be very clear on the foundational concept. குறிப்பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இலக்கண பகுதி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்துலையும் இந்த இனிக்கும் இலக்கணம், இந்த கற்கண்டு இலக்கணம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொடுக்குறாங்க இல்லையா, அதுல நீங்க ரொம்ப தெளிவா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படிங்கக்கூடிய ஒன்னே ஒன்று மட்டும் என்ன பண்ணிக்கோங்கன்னா ரீட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு கேள்வி கேட்டிருந்தானே, அது கூட்டல் அன்று, அதுல வந்து அது ஒன்று அப்படிங்கிறது தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான புணர்ச்சி விதி சொல்லுது. ஆனா இளங்குமரனார் புத்தகத்துல அது ஆன்று அப்படிங்கக்கூடியதுதான் இருக்கு. சரியா? ஸோ அதுல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுகளை மட்டும் வந்து நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இந்த part A and part B, these are the most crucial part. இந்த 40ல நீங்க அதிகபட்சமா 35 எடுத்துட்டீங்கன்னா உங்களால என்ன பண்ண முடியும்னா 85 90 எடுக்க முடியும். மீதம் இருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்கள் தான். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கலை, இந்த இருக்கு இல்லையா, இது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். பட் அந்த பார்ட் ஏ பார்ட் பி, அந்த யூனிட் 1 யூனிட் 2 தான் ரொம்ப முக்கியம். இதுக்குமே ஸ்கூல் புக் அப்படிங்கிறது ஃபவுண்டேஷன். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த 55 கேள்விக்கும் ஸ்கூல் புக் அப்படிங்கிறது ஃபவுண்டேஷன். இங்க இதுல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வெறுமனே படிக்கிறதோட மட்டும் இல்லாம ஒவ்வொரு டாபிக்லையும் at least you have to practice 50 questions.
ஒரு 50 கேள்விகளாவது நீங்க ப்ராக்டிஸ் பண்ணனா மட்டும்தான் கேர்லெஸ் மிஸ்டேக்கை ஒரு 98% அவாய்ட் பண்ண முடியும். 2% வந்து அவாய்டே பண்ண முடியாது. That is a fact. சரியா? அப்புறம் அந்த கலைச்சொற்கள் இருக்கு இல்லையா, இந்த கலைச்சொற்கள் ரேண்டம் தான். அது நீங்க ப்ரிப்பேர் பண்றதும் ஒன்று, ப்ரிப்பேர் பண்ணாததும் ஒன்று. So don't waste too much on time. ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா 10ல் 5 கேள்வி ரேண்டம், 5 கேள்வி ஆன்சர் பண்ண முடியுது, மிச்சம் 5 கேள்வி வந்து என்ன டஃப்னஸ். அதனால ஆட்டோமேட்டிக்காக இதுலேயே ஒரு 5 கேள்வி எல்லாருக்கும் குறைஞ்சிரும். அடுத்து வாசித்து புரிந்து கொள்ளுதல் திறன், இதுல நல்லா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப இந்த பார்ட் ரொம்ப எளிமையா இருந்தது. ஸோ ஆப்வியஸ்லி நான் அந்த கொஷின் அப்படி தான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ இதை நான் ஒன்றான சேர்த்துட்டேன். சரியா? அப்புறம் இந்த பகுதியுமே வந்து என்ன 1 2 மட்டும்தான் it's toughness. ஆனால் அதில் 17 கேள்வி கேட்டிருக்கோம். சரியா? ஸோ இந்த கொஷின் எல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷினை முழுக்க முழுக்க ஒவ்வொன்றையும் பொறுமையாக பாருங்க. இப்போ இதுதான் வந்து நீங்கள் உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கு சரியான டைம். நான் சிலபஸில் கொடுத்துருக்கிறேன் இல்லையா, சிலபஸில் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கிறேன். இப்போ இதில் எந்த இடத்துல என்னால் வந்து இந்த ரூல்ஸ் அப்ளை பண்ண முடியலை, இந்த விதிகள் அப்ளை பண்ண முடியலை, நான் வந்து இந்த பிரித்தெழுதுல புணர்ச்சி விதிகளை லேக்காக இருக்கிறேன்னா, இல்லை வேற்றுமை தொகையில வந்து நான் ரொம்ப வந்து பின்தங்கி இருக்கேனா அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ உடனே புரிய வைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஒவ்வொரு கேள்வியையும் பார்த்து ஆன்சர் எல்லாம் பார்க்காதீங்க. இதுல எனக்கு என்ன தெரியுது, நான் இதுக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்கேன் அப்படிங்கிறத உங்களை செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. So it can improve your preparation. சரியா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் 2 பகுதியிலிருந்தும் சேர்த்து 25 கேள்வி தான், 40 கேள்வி கரெக்டாக வந்திருக்கும். சரியா? பார்த்தீங்கன்னா அதுல இருந்து 9 கேள்வி வந்திருக்கு. முதல் அதுலேயே அந்த எழுத்துல இருந்து சொல்லுல இருந்து மீதமுள்ள கேள்விகள் வந்திருக்கு. நான் இந்த 2 பார்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாகவே கொடுத்துருப்பேன். சரியா? ஸோ பெயரச்ச மகரிய 17, ஓகே 17 கேள்வி தான் வந்திருக்கு. இந்த முதல் பார்ட்டில் 25 கேள்விக்கு 17 கேள்வி தான் வந்திருக்கு. சொல்லகராதியில் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேளீர் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் டக்குன்னு நடிச்சிருப்பீங்க, உறவினர்னா மைண்ட்ல வரும். பட் டிஸ்டர்ட் கொஸ்டின், ஆமா எதிர்ச்சொல் கேட்டிருக்கோம். சரியா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் தான் இங்கே இருக்கு. அப்போ என்ன பண்ணிக்கோங்கன்னா இந்த ஒவ்வொரு கேள்வியையும் நான் டெலகிராமில் அந்த போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் இதை பேஸ் பண்ணி ஜஸ்ட் வந்து உங்களை ஒரு செல்ஃப் எவாலுவேட் பண்ணுங்க. ஸோ எக்ஸாம் is over. சரியா? What may be the outcome, but யார் தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ இப்போ உங்களை ஒரு செல்ஃப் செக்அப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எசென்ஷியல். ஜிஎஸ்சிக்கான வீடியோ இன்னைக்கோ நாளைக்கோ இதே மாதிரி டீட்டெயில்டாக வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்கிறேன். But I don't say cut off. சரியா? தயவு செய்து கட் ஆஃப் கட் ஆஃப்லாம் கேட்காதீங்க. கட் ஆஃப் நான் எப்பவும் சொல்கிறது கிடையாது. 4-5 வருஷமாச்சு நான் கட் ஆஃப் சொல்லி சொல்கிறது. சரியா? Okay, thank you.